இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அவளை நானும் காதலிக்கிறேன், நீ விட்டுடு. ஒரே பெண், இரண்டு இளைஞர்கள். ஒருதலை காதலனுக்கு ஏற்பட்ட வெறி. சீனில் சிக்கிய அப்பாவி நண்பர். புழலில் அரங்கேறிய பகீர் சம்பவம். Chennai அடுத்த புத்தகரம் பகுதியைச் சேர்ந்தவர் துர்கேஷ். 27 வயதான இவர் தன்னுடைய தந்தையின் தண்ணீர் can supply செய்யும் நிறுவனத்தை கவனித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிறுவனத்தில் தினேஷ் என்பவர் வேலை பார்த்து வருகிறார். இதையடுத்து துர்கேஷும் தினேஷும் நெருங்கிய நண்பர்களாக இருந்து வந்த நிலையில் தினேஷ் அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வந்துள்ளார். அதே நேரத்தில் இதே பெண்ணை புழல் புத்தகரத்தைச் சேர்ந்த சாமிநாதன் என்ற இளைஞரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இரண்டு இளைஞர்களும் ஒரே பெண்ணை காதலித்து வந்ததால் தினேஷுக்கும் சாமிநாதனுக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. மேலும் இவர்கள் சந்தித்து கொள்ளும் இடங்களிலெல்லாம் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் சாமிநாதனுக்கு தினேஷ் மீது ஏற்பட்டு இருந்த கோபம் ஒரு கட்டத்தில் கொலை வெறியாக மாறியுள்ளது. இந்த நிலையில் கடந்த 14ஆம் தேதி இரவு தினேஷ் தண்ணீர் can supply செய்து கொண்டிருந்தார். அப்போது தினேஷை செல்போனில் தொடர்பு கொண்ட சாமிநாதன், உன்னிடம் முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என கூறி விநாயகபுரம் பகுதிக்கு அழைத்துள்ளார். ஆனால் அது நள்ளிரவு நேரம் என்பதால் தினேஷை துர்கேஷ் இருசக்கர வாகனத்தில் அழைத்து கொண்டு சாமிநாதன் சொன்ன இடத்திற்கு சென்றுள்ளார். இதையடுத்து அங்குள்ள ஒரு தனியார் நிறுவனம் அருகே நின்று கொண்டிருந்த சாமிநாதன் தன்னுடைய நண்பர்களான அஸ்வின் குமார் மற்றும் எபினேசர் ஆகியோருடன் வந்து தினேஷிடம் பேசியுள்ளார். அப்போது தான் அந்த பெண்ணை சுமார் 2 ஆண்டுகளாக காதலிப்பதாகவும் அந்த பெண்ணிடம் தினேஷ் பேசுவது பிடிக்கவில்லை என கூறியும் மிரட்டியுள்ளார். இதனால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் மோதல் ஏற்படுவதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட துர்கேஷ் இருவரையும் சமாதானம் செய்திருக்கிறார். அந்த நேரத்தில் மதுபோதையில் இருந்த சாமிநாதன் மற்றும் அவரது நண்பர்களான அஸ்வின்குமார் மற்றும் எபினேசர் ஆகியோர் தாங்கள் மறைத்து வைத்திருந்த பீர் பாட்டிலால் துர்கேஷின் தலை, கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதில் நிலைகுலைந்து போன துர்கேஷ் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். இதையடுத்து படுகாயமடைந்த துர்கேஷை மீட்ட தினேஷ் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து புழல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் கொலை முயற்சி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக புத்தகரத்தைச் சேர்ந்த சாமிநாதன், கோயம்பேடு பகுதியைச் சேர்ந்த அஸ்வின்குமார், எபினேசர் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து போலீஸ் மேற்கொண்ட விசாரணையில் தினேஷ்குமாருக்கும் சாமிநாதனுக்கும் ஒரே பெண்ணை காதலிப்பது தொடர்பாக முன்விரோதம் இருந்து வந்தது தெரிய வந்தது. மேலும் இதற்கான பேச்சுவார்த்தையின் போது இந்த கொலைவெறி தாக்குதல் நடந்துள்ளது. இதனிடையே கைது செய்யப்பட்ட அஸ்வின்குமார் மீது கொலை மற்றும் கொலை முயற்சி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அது மட்டுமின்றி புழல் காவல் நிலையத்தில் சரித்திர பதிவேடு குற்றவாளி பட்டியலிலும் இடம்பெற்றுள்ளார். இந்நிலையில் சாமிநாதன், எபினேசர் மற்றும் அஸ்வின் குமார் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது காதல் மோகத்தில் இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.